வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் ஒரு வர வறுக்க போகிறோம். என்ன வரைன்னு சொன்னால் பீர்க்கங்காய் வறை. இது வந்து ஊரில் சமைச்சிருக்க மாட்டீங்க, இங்கேயும் அதிகமான நாட்களுக்கு இது எப்படி சமைக்கணும்னு தெரியாது. அது இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள், நல்லா இருக்கும். வர வறுக்கிறதுக்கு என்ன மாதிரி நாங்கள் கட் பண்ணி இதை எடுக்கணுமன்றதை என்னென்ன பொருட்கள் தேவைன்றதையும் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அறுக்க வந்து நாங்கள் இப்படி சீவோம். இப்படி இழுத்தோம்னா அந்த இதில் இருக்கிற அந்த கருக்கு மாதிரி இருக்கிற பகுதி வந்து மழுங்கிரும். பாருங்க, இது அப்புறம் தான் கழுவி போட்டு வரைக்கேற்ற மாதிரி கொத்தி எடுக்கணும். பாருங்க, இதில் இருந்த அந்த ஒரு கருக்கு மாதிரி ஒரு முள்ளு மாதிரி இருந்தது, அதை நாங்கள் செதுக்கி எடுத்துட்டோம்னு சொன்னால் அப்புறம் எங்களுக்கு சாப்பிடும் பொழுது தொண்டையில் அதில் ஒரு வெட்டுற மாதிரி அந்த தன்மையில் இருக்காது, குத்துற மாதிரி இருக்காது. சரி, அப்படி ஒரு நார் வரும், அதை நாங்கள் எடுத்தோம்னா சரி. நல்ல பிஞ்சு சந்திரா, நல்லா இருக்கு. இந்த பகுதி வரைக்கும் சந்திரா பாருங்க, இந்த நார் வரும், இதை வந்து எடுக்கணும். இதை வந்து சாப்பிடக்குள்ள எங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, இடைஞ்சலாக. இப்போ நாங்கள் இந்த சைட் பக்கத்தில் இப்படி இழுத்தோம்னா நார் வரும். இது <laughs> இதில் இது வந்து தும்பு மாயி.
அது நார்ச்சத்து.
இதை எடுத்தோம்னா சாப்பிட இல்லைன்னா தொண்டைக்கு சிக்கின்னு இருக்கும் சாப்பிடும்போது. அப்படி எடுத்து எடுத்து வந்தால் எடுத்து இழுத்து எடுங்கோ. இழுத்து எடுத்துட்டு வந்தால் இதெல்லாம் சுகமாக இருக்கும். இந்த சட்டி சூடு ஏறிட்டுது. இப்போ நான் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்ப்போம். தாளிக்கிறதுக்கு கடுகு சேர்ப்போம், பெருஞ்சீரகம், கொஞ்சமாக சின்ன சீரகம், பருப்பு ஐட்டம் நல்லா பருப்பு உளுத்தம் பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்ப்போம். இது நுள்ளி போடுவோம், கொஞ்சம் கழுவுனா கொஞ்சம் நுள்ளுற கஷ்டம். எண்ணெயை கொஞ்சம் குறைச்சி விட்டு கட் பண்ணி வச்சுட்ட வெங்காயம், கருவேப்பிலை சேர்ப்போம். இந்த பதம் சரி வதங்கிட்டு நான் வந்து பீக்கங்காயை சேர்ப்போம். தாளியத்துக்குள்ள சேர்த்து பிரட்டி விடுவோம்.
பாருங்க, இது எப்படியே வதங்கணும். பாருங்க, வதங்கி வருது. இது கொஞ்சம் தண்ணி தன்மை கூட இருக்கிறபடியாக கொஞ்சம் இந்த மாதிரி தான் கொஞ்சம் லேட் ஆகும் வதங்குறதுக்கு. நாங்கள் கொஞ்சம் வரையாக வறுக்கிறபடியாக கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றி வரட்டும். அதில் இருக்கிற பீர்க்கங்காயில் இருக்கிற தண்ணியில் வறண்டு வரணும். இப்போ நாங்கள் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்ப்போம். தேவையான அளவு உப்பு, அளவான உப்பை சேர்ப்போம். ஜப்னா கறி பவுடர் சேர்ப்போம். வெட்டி விடுவோம். தூள் சேர்க்கணுமா சொல்ல வேணாமா? கறி பவுடர் கொஞ்சம் போடுவோம். என்ன
கொஞ்சம் போடுவோம்.
கறி கொஞ்சம் காரமாக இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் கறி பவுடர் சேர்க்கிறேன். வர வர கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லா இருக்கும் சோத்தோடு சாப்பிடல. நாங்கள் இன்றைக்கு டின் பீஸ் குழம்பு வச்சுக்கிறோம். டின் பீஸ் குழம்புக்கு இந்த வரை வந்து நல்லா இருக்கும். நீங்கள் ரெண்டே ஒரு நாளைக்கு சமைச்சு பாருங்கள். டின் பீஸில் ஒரு குழம்பும் இந்த வரையும் செய்து பாருங்கள். சாப்பாடு நிறைய சாப்பிடுவீங்க, வளமையை விட கூட சாப்பிடுவீங்க. இப்போ நாங்கள் கொஞ்சம் தேங்காய் பூ சேர்ப்போம். வரையண்டாலே கொஞ்சம் தேங்காய் பூ போட்டால் தான் டேஸ்ட்டு வரும். கொஞ்சம் வதங்கட்டும், அப்படியே விடுவோம். வதங்கிட்டது வர ரெடி. இப்போ நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி போடுறேன். நல்லா இருக்கும் உறவுகளே, நீங்களும் இந்த மாதிரி சமைச்சு பாருங்கள். உறவுகளே, பீர்க்கங்காய் வர நாங்கள் செய்த முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்கள், நல்லா இருக்கும். அதிகமான ஆட்கள் இது சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் உங்களை சாப்பிடுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக சமையல் செய்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். சுவை என்பது அளவற்றது. நன்றி, வணக்கம்.